ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை என்ன பரிகாரம் செய்தும் பலன் இல்லையா, சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், வற்றாத செல்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த பரிகாரம் என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதை செய்வதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் குட் ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை. நம்மளுக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் கல் உப்பு வாங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்கினால் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட இந்த கல்லுப்பை வாங்குவதினால் நம்ம வீடுகளில் செல்வம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் இரண்டு மடங்கு அதிகப்படியான சக்திகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்குது. நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நாம இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன பரிகாரமோ, நான் எல்லா பரிகாரத்தையும் செஞ்சிட்டேன், எல்லா வழிபாடையும் செஞ்சிட்டேன், ஆனா எங்க வறுமை நிலை போகவே மாட்டேங்குது, நாங்க எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவம்னே தெரியலைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வழிபாடுகள் செய்வாங்க, மந்திர ஜபங்கள் செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு நற்பலனுமே கிடைக்காமல் இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள், அவங்க முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆக நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் மந்திர ஜபங்களும் என்ன பண்ணும் அப்படின்னா உடனே பலன் அளிக்கவில்லை அப்படி என்றால் நம்ம கர்ம வினைகளை குறைக்கிறது அப்படின்றது தான் அர்த்தம். ஆக வெள்ளிக்கிழமையில் இப்படி நாம இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். என்ன பரிகாரம் எந்த நேரத்துல செய்யணுங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டுல நீங்க மகாலட்சுமி பூஜை செய்றீங்க, இல்ல சும்மா நாங்க தீபம் ஏத்தி வச்சு வழிபாடு மட்டும் தாங்க செய்யறோம்னாலும் பரவாயில்ல. நீங்க அந்த வழிபாடு செய்வதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து வைத்து விட்டு அப்புறம் நீங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போறோம். அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதா நீங்க கட் பண்ணி வச்சுக்கலாம். வில்வ இலைகள் வந்து நீங்க கொஞ்சமா எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம் இல்லைன்னா தங்கத்துல ஏதாவது திருகாணி, மூக்குத்தி, தோடு ஏதாவது ஒண்ணு ஒரு பொருள் தங்க பொருள் இருந்ததுன்னா அதையும் நீங்க வச்சுக்கோங்க. வச்சு இதை ஒரு மூட்டையாக தயார் பண்ணி மகாலட்சுமி தாயாரினுடைய பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க மகாலட்சுமி தாயாரின் கனகதாரா சோஸ்திரத்தை ஒரு தடவை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்ததற்கு அப்புறமாக அந்த முடிச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே அங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அதுக்கும் நீங்க தீபதூப ஆராதனையில சேர்த்தே காட்ட வேண்டும். அதற்கு அப்புறமாக அந்த முடிச்சை எடுத்துட்டு வந்து உங்களுடைய பணப்பெட்டியில நீங்க வைக்கணும். உங்க எங்கள்கிட்ட பணப்பெட்டியெல்லாம் இல்லைங்க, நாங்க சும்மா ஒரு பேக்ல தான் வைக்கிறோம், இல்ல ஒரு பர்ஸ்ல தான் நாங்க வைக்கிறோம் அப்படின்னா கூட அந்த இடத்துல நீங்க அந்த பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ நீங்க இந்த பொருளை வைக்கணும். இப்படி நாம வைக்க வைப்பதினால் வற்றாத செல்வம் கிடைக்கும். கிடைத்த செல்வம் நிலைத்து நிற்கும். நிறைய பேருக்கு சம்பாதிப்பாங்க, ஆனா எந்த மூளைக்கு அந்த காசெல்லாம் செலவாகுதுன்னே தெரியாது. ஏடா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வச்சிருந்தோம் அப்படியே போயிருச்சே, கரைஞ்சு போயிருச்சே, ஒரு ரூபாய் நம்மளால சேமிச்சு வைக்க முடியலையேன்னு புலம்பிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை நாளைய தினம் செஞ்சு பாருங்க. நிஜமாகவே உங்களுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியது. வில்வ இலை அப்படிங்கிறது சிவனுக்கு உகந்த ஒரு வில்வ இலையாகும். இந்த வில்வ இலையை நாம பயன்படுத்துவதினால் சிவனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆதியும் அவனே, அந்தமும் அவனே. ஆகையால் அவனை நாம வழிபாடு செய்து அவனுடைய இந்த வில்வ இலையை வைக்கும் போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண தோஷங்கள், வறுமைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் வந்து நீங்க மாலை ஆறு மணிக்கு மேலதான் செய்யணும். நம்பிக்கையோட செய்யுங்க. இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்துல நீங்க ஆறு மணிக்கு மேல பூஜைகள் செஞ்சுட்டு அந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்துல அந்த முடிச்சை எடுத்துட்டு போய் நீங்க உங்களுடைய பணப்பெட்டியில வைக்கணும். ஏன் அந்த குறிப்பிட்ட எட்டு டு ஒன்பது சொல்றேன் அப்படின்னா அந்த எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை நேரம். இந்த சுக்கிரஹோரை நேரத்துல நாம செய்யும் போது சுக்கிரனுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நாம செய்யக்கூடிய பரிகாரமும் நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியது. அதனால ரொம்ப நம்பிக்கையோட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்க வீட்டுல வீண் விரயங்கள் வந்து குறையும், கடன்கள் குறையும், வருமானம் பெருகும், பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட நாளைய தினம் நீங்க வெள்ளிக்கிழமை இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்க வந்துட்டு வீடுகளையும் நீங்க நீட்டா சுத்தமா வச்சுக்கணும். என்னதான் நாம வெளியில போய் வழிபாடுகள் செஞ்சாலும் பரிகாரங்கள் செய்தாலும் நம்முடைய வீடு அசுத்தமாக இருக்குது அப்படின்னா அங்க மகாலட்சுமி தங்க மாட்டாள்.
அதனால முடிந்த வரைக்கும் உங்க வீட்டை வந்து கூட்டி பெருக்கி சுத்தமா வச்சுக்கோங்க. பூஜை அறையில தினமும் நீங்க விளக்கு ஏத்த வேண்டும். காலையும் மாலையும் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. உங்களுடைய வறுமைகள் நிச்சயம் நீங்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.